நீங்கள் பார்க்குறது என்னென்னா, ஃபேஸ்புக்கில் லீடு கேம்பெயினில் வந்து சில சஜஷனாக கேட்கும், ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு. இது என்ன அப்படின்னா ஸ்மார்ட் ஆடியன்ஸ். அதாவது வந்து நீங்கள் உங்கள் ஆடியன்ஸை செட் பண்ண தேவையில்லை, உங்களோட பேஜில் இருக்கிற கீவேர்ட்ஸை பேஸ் பண்ணி, உங்களோட கேட்டகரியை பேஸ் பண்ணி அதுவே கீவேர்டை ஜென்ரேட் பண்ணி அதுக்கான ஆடியன்ஸை கொண்டு போய் காட்டும் ஃபேஸ்புக். சரிங்களா? ஏஐ மாதிரி. சரிங்களா? அப்போ இது கரெக்டாக தப்பான்னு கேட்டிங்கன்னா எல்லா பிஸ்னஸ்க்கும் இது சூட் ஆகாது. நான் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா இதுக்கு வந்து ஆடியன்ஸுங்கிறது வந்து பேசிக் தான் தெரியும் தவிர டெப்த்தாக தெரியாது. ஒரு ஹியூமன் ம மைண்டுக்கும் மிஷின் மைண்டுக்கும், அதாவது ரோபோ மைண்டுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. அது என்ன நம்ம நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து அப்படியே செய்யறது ஒரு ரகம், அதுவாக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கொண்டு போய் சேர்க்கறது ஒரு ரகம். ஸோ உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். நம்ம கேட்டகரி பிரிக்கலாம், A grade, B grade, C grade. Age wise நம்ம பிரிக்கலாம். இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு, இந்த மாதிரி நம்மளால் வந்து எக்ஸாக்டாக பர்ஃபெக்டாக லொக்கேஷனில் கூட நம்ம கிலோமீட்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும். பட் இதனால் அப்படி கொண்டு போக முடியாது. இது ரேண்டமாக வைக்கும், ரேண்டமான ஏஜ், கீவேர்ட்ஸு இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் பர்ஃபெக்டாக வைக்குமே தவிர மற்றதெல்லாம் இதனால் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசிச்சு கிளிக் பண்ணுங்கள். இல்லைனா இதனால் கூட உங்களோட அமௌண்ட் வந்து வேஸ்ட் ஆகலாம். Thank you.